வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் கைதிகளை விடுதலை செய்வது குறித்து தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. இது ஒரு நல்ல அறிவுறுத்தல். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழக அரசு மனித உரிமை கண்ணோட்டத்தில் சிறைச்சாலையில் பத்தாண்டுகளுக்கு மேலாக வாடும் சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு முன்வர வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாகவே இப்படி தமிழக அரசுக்கு உள்ள நூற்றி அறுபத்தி ஓராவது விதியின் கீழ் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு வந்தாலும் கூட அதில் இஸ்லாமிய கைதிகளுக்கு மட்டும் விதிவிலக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இப்படி மத அடிப்படையில் கைதிகளை பிரித்து பார்ப்பது என்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரான ஒன்றாகும். உச்சநீதிமன்றம் கூட அண்மையில் வழங்கிய ஒரு முக்கிய தீர்ப்பில் மாநில அரசுக்கு உள்ள நூற்றி அறுபத்தி ஓராவது உரிமையின் கீழ் கைதிகளை விடுதலை செய்யும் உரிமையை உச்சநீதிமன்றம் தலையிடாது, அந்த உரிமை அப்படியே இருக்கும் என்று தெளிவுபடுத்தியிருப்பதையும் சுட்டிக்காட்ட வேண்டும். தமிழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கலைஞர் கருணாநிதி அவர்கள் இரு நாட்களுக்கு முன்பு விடுத்துள்ள ஒரு அறிக்கையில் உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை தமிழக அரசு கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அது மட்டுமின்றி ராஜீவ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பேரறிவாளன், முருகன், சாந்தன், நளினி உட்பட்ட ஏழு தமிழர்களையும் விடுதலை செய்வதற்கும் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள இந்த வாய்ப்பை தமிழக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தினுடைய தடைகளை மீறி தமிழக அரசுக்கே உரிய நூற்றி அறுபத்தி ஓராவது உரிமைகளின் கீழ் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள இந்த அறிவுறுத்தலை பயன்படுத்தி இந்து, முஸ்லீம், ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தமிழர்கள் அனைவரையும் விடுதலை செய்து மனித உரிமை வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை எழுத வேண்டும் என்பதே தமிழர் தமிழின உணர்வாளர்களின் பேரவாகும். தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.